ஒன்றை செய்யப்போகிறேன் என்று சொல்லும் பொழுது சிலர் எதிர்ப்பார்கள். ஒன்றை செய்யப்போகிறேன் என்று சொல்லும் பொழுது சிலர் எதிர்ப்பார்கள். அதை செய்யும் போது பலர் ஆதரிப்பார்கள். அதை செய்யும் போது பலர் ஆதரிப்பார்கள். ஒன்றை செய்யும் போது பலர் எதிர்ப்பார்கள். வென்ற பிறகு அவர்கள் ஆதரிப்பார்கள். ஒன்றை செய்யும் போது பலர் எதிர்ப்பார்கள். வென்ற பிறகு அவர்கள் ஆதரிப்பார்கள். வென்ற பிறகும் சிலர் எதிர்ப்பார்கள். நாம் சென்ற பிறகு நம்மை புகழ்வார்கள். வென்ற பிறகும் சிலர் எதிர்ப்பார்கள். நாம் சென்ற பிறகு நம்மை புகழ்வார்கள். எதிர்ப்பவர்களை எதிர்க்க வேண்டாம். பரிகசிப்பவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டாம். எதிர்ப்பவர்களை எதிர்க்க வேண்டாம். பரிகசிப்பவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டாம். பெரிய வேலை செய்கிறோம், பேசி பொழுதை கழிக்க நேரமில்லை. பெரிய வேலை செய்கிறோம், பேசி பொழுதை கழிக்க நேரமில்லை. எழுந்து கட்டுவோம் என்பவர்களை கூட்டி சேர்ப்போம், எல்லை எங்கும் விரிந்து செல்வோம். எழுந்து கட்டுவோம் என்பவர்களை கூட்டி சேர்ப்போம், எல்லை எங்கும் விரிந்து செல்வோம். ஒரு கையினாலே வேலை செய்து மறு கையினாலே யுத்தம் செய்வோம். ஒரு கையினாலே வேலை செய்து மறு கையினாலே யுத்தம் செய்வோம். வேலை பெரிதும் விஸ்தாரமுமாயிருக்கிறது. வேலை பெரிதும் விஸ்தாரமுமாயிருக்கிறது. வஸ்திரங்களை களைந்து போடாமல் வேலையை செய்து முடிப்போம். வஸ்திரங்களை களைந்து போடாமல் வேலையை செய்து முடிப்போம். உடன் சேர்ந்து உழைக்க ஆயத்தமாய் உன் தோழன். எழுந்து கட்டுவோம்.